வணக்கம். இந்த காணொலியில் தனியார் நிறுவனத்தில் Tamilnadu முழுவதும் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். அனுபவம் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன வேலைவாய்ப்புன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் வோடோஃபோன் ஐடியா இந்த நிறுவனத்திலிருந்து சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்காக கேட்டிருக்காங்க. 15,000 முதல் 22,000 ரூபாய் சம்பளம், சம்பளம் இல்லாமல் ஊக்கத்தொகை. கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். அனுபவம் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. வேலை செய்கிற இடம் வேலூருன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 73 38 82 61 77 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. பகுதி நேர வேலைக்கு 7,500 முதல் 25,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 75 38 86 91 11 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் ரெஸ்டாரண்ட்டுக்கு பல்வேறு பதவிக்காக கேட்டிருக்காங்க. பேக்கரி காமிக் 25,000 ரூபா சம்பளம், பேக்கரி டிசிடிபி 30,000 ரூபா சம்பளம், கிச்சன் ஹெல்ப்பர் 6 பேர் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 16,000 ரூபா சம்பளம், ஸ்டோர் கீப்பருக்கு 25,000 ரூபா சம்பளம். உங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 80 73 36 37 37 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது லலிதா ஜுவல்லரி சென்னையில் அமைஞ்சிருக்கு. Floor manager, order executive, billing executive, CRE, driver, marketing executive, sales executive, cashier, appraiser மற்றும் கோல்ட்ஸ்மித், எலக்ட்ரீஷியன் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டி நகர் சென்னையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 77 08 21 47 77 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது 40 வயதுக்குட்பட்ட ஆண்கள் சேல்ஸ்மேன் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. டிசைனர் ஃபர்னிச்சர்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 98 65 54 27 27 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது டோஸ்ட் எக்ஸல் டிரைவர்கள் தேவை. வேலை நேரம் காலை 9:30 முதல் இரவு 9 வரைன்னு சொல்லியிருக்காங்க. சிவப்பு பேட்ச் டிரைவிங் லைசன்ஸ் கட்டாயமாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு 16,000 முதல் சம்பளம் கொடுக்குறாங்க. தினசரி பேட்டா 200 ரூபா கொடுக்குறாங்க. ஓவர் டைமுக்கு உங்களுக்கு சலுகைகள் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு 50 ரூபா ப்ளஸ் உங்களுக்கு உணவும் தங்க கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 63 80 05 97 12 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பேருந்து ஓட்டுநர்கள் தேவை. அனுபவம் உள்ள பேருந்து ஓட்டுநர்கள் தேவை. நல்ல சம்பளம் வழங்கப்படும். ஒரு கல்லூரிக்கு கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 97 91 47 84 44 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது சிவானி சில்க்ஸ். இந்த நிறுவனத்திற்கு விற்பனையாளர்கள் ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் மற்றும் கேஷியர், பேக்கிங் மற்றும் டெலிவரி, கஸ்டமர் சர்வீஸ் பெண்கள் கேட்டிருக்காங்க. சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9944621264 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சரவணா ஸ்டோர்ஸ். சென்னையில் உள்ள பிரபல நகை நிறுவனமான நம்ம சரவணா ஸ்டோரில் பணிபுரிய ஆட்கள் கேட்டிருக்காங்க. விற்பனையாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் ஆண்கள் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளத்துடன் உணவு மற்றும் தங்கும் இடம் வசதி நிறுவனத்திலிருந்து செய்து கொடுக்குறாங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9840124501 அல்லது 7200092232 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தங்கமயில் ஜுவல்லரி சிவகாசியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் சேல்ஸ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு மற்றும் யூஜி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 19 வயது முதல் 30 வயதுக்குள்ளே இருக்கணும். பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. நல்ல சம்பளம், இஎஸ்ஐ, பிஎஃப், போனஸ், ஊக்கத்தொகை இந்த சலுகைகள்லாம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குறாங்க. சிவகாசியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9585575536 அல்லது 9655666408 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ராஜ்மகால். இந்த நிறுவனம் நவம்பர் 18 2025 மற்றும் 19 நவம்பர் 2025 இந்த ரெண்டு தேதிகளை நேர்காணல் நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன பதவி இருக்குங்கன்னா sales staff, supervisor, packing staff, cashier, helper, office executive, online sales executive, customer care executive, godown staff, tailor மற்றும் செக்ஷன் ஆஃபீஸ் ஸ்டாஃப் இந்த பணிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9585620808 அல்லது 7397711147 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. Foreman, marketing, data entry, driver மற்றும் பிரிண்டிங் மாஸ்டர். நிறுவனத்தோட பெயர் ஸ்ரீ ஹரி நிட் கார்மெண்ட். இந்த நிறுவனத்திற்காக கேட்டிருக்காங்க. திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9150075847 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பாலன் சங்கா குரூப்ஸ். இந்த நிறுவனத்திற்கு sales executive, receptionist, telecaller, service advisor, mechanic மற்றும் ஹெல்ப்பர் இந்த பதவிக்காக கேட்டிருக்காங்க. தேனி மற்றும் மதுரை, சிவகாசி, விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், தென்காசி, திருநெல்வேலி இந்த இடத்துலலாம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேனி மற்றும் மதுரைக்கு 9043484677 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
சிவகாசி மற்றும் விருதுநகருக்கு 9789265577 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், தென்காசி, திருநெல்வேலி இந்த மாவட்டத்திற்கு 8007144077 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஈசா ஃபவுண்டேஷன் இந்த நிறுவனத்திற்கு ஃபீல்டு ஸ்டாஃப்காக கேட்டிருக்காங்க. பணியிடம் கடலூர், தஞ்சாவூர், மதுரை, திருநெல்வேலி, மயிலாடுதுறை, தேனி, திண்டுக்கல், வேலூர், கரூர், திருவண்ணாமலை, கோயம்புத்தூர் இந்த இடத்துலலாம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி டிப்ளமோவில் அக்ரி இல்லாட்டி ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு, இயற்கை விவசாயத்தில் அனுபவம் உள்ளவர்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 25லேருந்து 40க்குள்ளே இருக்கணும். மேலும் தகவலுக்கு 9363405195 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தனியார் நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க Velaivaipu. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.